மே தமிழ் மாதத்தின் பெருமை தை. மாமேதையாய் இருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடன் இணைந்து பேச வந்திருக்கும் நட்புக்கும் எங்களை ஊக்கப்படுத்த வந்திருக்கும் உறவுக்கும் நட்புக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். அக்கா சொன்னாங்க நிறைய விஷயம், நான் ஏன் எதிரில் உட்காந்துருக்கேன்னு. அக்காவுக்கே அந்த வருத்தம் உண்டு இல்லை, நம்ம ஏன் அங்கே போயிட்டேன்னு. இதுலயே தெரியுது இல்லையா, எதிராக பேசினாலும் எங்களுக்கோசரம் தான் பேசணும்னு. அப்ப யார் பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுதுல்ல. மனசுல இருந்து பேசணும், ஆனா அவங்க எல்லாம் உதட்டுல இருந்து பேசிட்டு போயிருக்காங்க. அண்ணனை நான் மிரட்டிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா மிரட்டுறதோடயா தங்க மிரட்டுற போற இல்லைங்களா? நான் மிரட்டினாலும் ஒரு நாள் மிரட்டிட்டு வந்துடலாம், அண்ணன் அங்கிருந்து தானே சாப்பிடணும். அதனால உண்மை எதுன்னு எங்க அண்ணன் உணர்ந்ததுனால உன்னோட வந்து உட்கார்றேன்னு எங்க அண்ணன் சொன்னாங்க. எங்க அப்பா எனக்கு பக்கபலமா இருந்தது உண்மைதான். பெண் பிள்ளைக்கு அப்பா என்னைக்கும் ஹீரோ தான், இன்று இல்லை நேற்று இல்லை, என்னைக்கும் ஹீரோ தான். அக்கா நீங்க சொன்னது எல்லாம் உண்மைதான், சரிங்களா? அருள் சொல்றாங்க, ஆரம்பத்திலிருந்து நடுவரை மிரட்டிக்கிட்டே இருக்காங்க, எங்க பக்கம் தீர்ப்பை கொடுங்க, எங்க பக்கம் தீர்ப்பை கொடுங்கன்னு. அது இன்றைய பிளான் இல்லையாட்டுருக்கு, 5 நாளைக்கு முன்னாடி இருந்தே நடந்துட்டு இருக்கு. நடுவர் நீங்க இதை கவனிச்சுக்கோங்க கொஞ்சம், ஏன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கு, உண்மைதானே ஜெயிக்கும். அதனால நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெண்ணாக பிறப்பதே மாதவன் சொன்னாங்க. கடவுள் வரம் கொடுத்தா ஆணாக பிறக்கலாம், கடவுளே வரமாக வரணும்னா பெண்ணாக தான் பிறக்க முடியும். நடுவர் அவர்களே, நான் ஆணை குறை கூற வரவில்லை, ஆணோட நிலையை கூற வந்திருக்கேன். அண்ணா சொன்னாங்க, தொழில் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் ஆண் தான் காரணம் அப்படின்னு. நிறைய கண்டுபிடிப்புக்கு ஆண் தான் காரணம்னு சொன்னாங்க. கண்டிப்பா இருக்கலாம், கண்டுபிடிச்சிட்டு வச்சுக்கிட்டா போதுமா? அதை பயன்படுத்த வேண்டாமா? கண்டுபிடிச்சவங்களாம் வச்சுக்க தான் முடியும், அதை பயன்படுத்த பெண்கள் தேவை. எல்லா இடத்துலையும் பெண்கள் நிறைஞ்சு இருக்காங்க. நீங்க அவங்க சொல்லுங்க, இந்த ரோட்டில் போகும்போது செய்யாத வியாபாரம் செய்யாத விஷயங்களே இல்லை பெண்கள், சரிங்களா? அதை உணர்ந்துக்கோங்க. இன்னைக்கு இன்றைய வளர்ச்சிக்கு பெண், அவங்க சொன்னாங்க SMJ அந்த கம்பெனி அவங்க பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. இன்றைய வளர்ச்சிக்கு அவங்க பொண்ணு தானே காரணம், அதை தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா. விமானப்படை, ரயில்வே எல்லாத்துலயும் சொன்னாங்க, சரிசமமா பெண்கள் இருக்காங்க இன்றைக்கு. அது எங்களுக்கு பெருமை இல்லையா? நம்பரா இருந்தது இன்னைக்கு சதவீதமா ஆயிருக்கிறதுல எவ்வளவு பெரிய பெருமை. பெண்கள் சாதனை படைச்சா பெண்களை தங்க பெண், தங்க தாரகை, தங்க மங்கை இப்படி எங்களை வாழ்த்தக்கூட வரி கூட பலமான வரியா தான் இருக்கு. இதை கவனிங்க. வீட்டுல ஒரு பொருள் காண போச்சுன்னா அம்மாவை தேடுறாங்க. நாட்டுல ஒரு பெரிய கண்டுபிடிப்புனா பெண்கள் உறுதுணையை தேடுறாங்க, வீட்டுல உறுதுணையா இருக்காங்க.
ஒரு வாரம்னு சொல்லிட்டு எங்களை விண்வெளிக்கு அழைச்சிட்டு போனீங்க. 9 மாசம் நாங்க தங்கி உங்களுக்கு உறுதுணையாக இருந்துட்டு வந்திருக்கோம். இதுல தெரியுது இல்லையா எங்களை வளர்ச்சி? நீங்க ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுல வந்து இருந்து பாருங்களேன், உங்களால முடியுமா? இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க யாருக்கு பொறுமை இருக்கு, என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்துல படிக்கிறதுக்கு நிறைய புக்கு தேவை, ஆனா இந்த காலத்துக்கு படிக்க நிறைய நோட்டு தேவை. அந்த நோட்டு தேவைன்னா எங்களோட உழைப்பு அதிகப்படியா தேவை, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள் என் பக்கத்து வீட்டு பொண்ணு குழந்தைகிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த குழந்தைக்கு 4 வயசு. நீ படிச்சு என்ன ஆக போறேன்னு நான் கேட்டேன். அந்த பொன் குழந்தை சொன்னா, நான் கலெக்டர் ஆக போறேன் அப்படின்னா. கலெக்டர் ஆகி என்ன ஆக போற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த பொன் குழந்தை சொன்னா, நான் எல்லாத்துக்கும் லீவ் விட்டுருவேன் அப்படின்னா. எனக்கு ஒன்றும் புரியல. லீவ் விட்டுருவேன்னா, ஆமா லீவ் விட்டாதானே என் அம்மா ஆபீஸ் லீவா இருக்கு, என் கூட இருக்குவாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொன்னான். இப்படி பல வழிகளையும் கடந்து எங்க சோதனையை சாதனையாக்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், தெரிஞ்சுக்கோங்க. மென்மை உடையவரை தான் மேன்மை படைக்க முடியும். அதனால தான் மென்பொருள்லையும் நாங்கள், விண்வெளியிலையும் நாங்கள், டாக்டரும் நாங்கள், ஆசிரியரும் நாங்கள், கல்வியிலையும் நாங்கள், ஏன் இந்த இந்திய குடியரசுத் தலைவரும் நாங்கள் தான், ஏன் நிதியமைச்சரும் நாங்கள் தான். மோடி ஐயா எங்களை நம்புறாரு, நீங்க ஏன் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு புள்ளி விவரம் இருக்கு. இந்திய திருநாட்டிலே தமிழ்நாட்டில தான் அதிகப்படியா பெண்கள் வேலைக்கு போறாங்க. எவ்வளவு தெரியுமா? 54%. உங்களோட அதிகமாவே இருக்கும். இதுக்கு மேல சந்தேகம் வேணுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கோங்க. வளர்ச்சி மிக வேகமா இருக்கு, அதுல எங்களோட உறுதுணை அதோட வேகமா இருக்கு. சன்னுக்கு ஏது சண்டே, ரைட்டுங்களா? சன்னுக்கும் சண்டே இல்லை, பெண்ணுக்கும் சண்டே இல்லை. உங்களுக்காச்சும் 60 வயசு ஆனா ரிட்டையர்மெண்ட் இருக்கு. எங்களுக்கு 60 வயசுக்கு மேலதான் டபுள் டியூட்டியே இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும், பையனுக்கு குழந்தை பிறக்கும், பேரப்பிள்ளை இங்க போய் பாக்குறதா அங்க போய் பாக்குறதா, இதுக்கு நடுவுல உங்களுக்கு உடம்பு முடியலன்னா உங்களை பாக்குறதா, அதுக்கு நடுவுல எங்களுக்கு உடம்பு முடியலன்னா நீங்க வந்து பாப்பீங்களா? குறை கூற மட்டும்தான் ஆண்கள் எப்போதும் ரெடியா இருப்பீங்க. அதனால எங்களுக்கு ஓய்வுங்கிறதே கிடையாது, ரைட்டுங்களா? உலக பெண்களின் ஓய்வை தேடியும் அலையும் நானும் ஒருவள்.